அடுத்து இன்னும் ஒரு தகவல், இப்போது தங்க மகனாக பார்க்கப்படுகின்ற ஹிஸ்புல்லா அவர்களுடைய மறுப்பறிக்கை வந்திருக்கிறது. அது தொடர்பான செய்தி குறித்தும் நாங்கள் இப்போது பார்க்கலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது, தங்கம் தருவதாக கானாவில் ஹிஸ்புல்லா எம்பியிடம் அறுபது கோடி ரூபாய் மோசடியா, அவரது ஊடகப் பிரிவு முற்றாக மறுப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினகரன் பத்திரிகையும் தினக்குரல் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவிடம் தங்கம் தருவதாக கூறி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது அறுபது கோடி ரூபாவை மோசடி செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட கானாவை சேர்ந்த பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கானா ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பாக மொடர்ன் கானா என்ற ஊடக தகவலின்படி இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றச்சதி, போலி வாக்குறுதிகள் மூலம் மோசடி செய்தல் மற்றும் மோசடி முயற்சி ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ஐந்து லட்சம் கானா சேடி, அதாவது கானாவினுடைய அந்த பண தொகை தொடர்பான விடயங்கள் அடிப்படையாக வைத்து நிர்ணயிக்க பிணை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, பிணை தொகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அத்தோடு அவர்கள் தலா இரண்டு சரீர பிணைகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும், அதில் ஒருவர் காணி சொத்து உடையவராக இருக்க வேண்டும் எனவும், அதன் மூலம் உறுதியை நீதிமன்ற பதிவாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கானாவின் தேசிய பாதுகாப்பு பேரவை செயலகத்தின் அதிகாரிகளே இந்த வழக்கின் முறைப்பாளர்களாக செயல்படுவதாக காவல்துறை தலைமை பரிசோதகர் ஜேக்கப் கூபல் நீதிமன்றில் அறிவித்திருக்கின்றார். இந்த சந்தேக நபர்கள் தங்கம் விற்பனை செய்வதாக கூறி அப்பாவி மக்களை ஏமாற்றும் ஒரு சர்வதேச மோசடி கும்பலின் ஒரு பகுதி எனவும் அவர் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்றார். எனவே விசாரணைகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அல்மா மூடி சலே என்பவரும் அவரது கூட்டாளிகள் தங்கம் வழங்குவதாக கூறி பாராளுமன்ற உறுப்பினரான எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவிடம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை மோசடி செய்திருக்கிறார்கள். பணத்தை பெற்ற பிறகு அவர்கள் உறுதியளித்தபடி தங்கத்தை வழங்க தவறியதோடு நாடாளுமன்ற உறுப்பினரோடு அனைத்து தொடர்புகளையும் துண்டித்திருக்கிறார்கள். பின்னர் இந்த சந்தேக நபர்கள் மீண்டும் ஹிஸ்புல்லாவை தொடர்பு கொண்டு ஐம்பது கிலோ தங்கம் விற்பனைக்கு இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் அந்த பரிவர்த்தனைக்கு சட்டப்பூர்வ தன்மையை வழங்குவதற்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திருக்கின்றார்கள். இதனை அடுத்து உத்தியோகபூர்வ முறையொன்றை முறைப்பாடொன்றை கிடைத்ததை அடுத்து கானா தேசிய பாதுகாப்பு குழுவினர் கடந்த பதினாறாம் தேதி வைஜா என்ற இடத்தில் வைத்து இந்த பதினோரு சந்தேக நபர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட போது தங்கம் என சந்தேகிக்கப்படும் இரண்டு மஞ்சள் நிற உலோக கட்டிகள் அவர்களிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவற்றின் உண்மைத்தன்மையை கண்டறிய மேலதிக சோதனைகள் நடைபெறுவதாகவும் தலைமை போலீஸ் பரிசோதகர் ஜேக்கப் கோபுல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த வழக்கு தொடர்பிலான மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி மீண்டும் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருப்பதாக கானா ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் தங்க வியாபாரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டதாக கானா ஊடகங்களில் வெளிவந்ததாக கூறப்படும் பல ஊடகங்களில் வெளியான செய்தியை அவரது ஊடகப் பிரிவு முற்றிலும் மறுத்திருக்கிறது. அந்த செய்தியில் எவ்விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்று பாராளுமன்ற உறுப்பினரின் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. எனவே ஏ எம் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த நபர்களோடு கானா நாட்டுக்கு சென்றிருந்தார். அங்கே சிலர் மோசடி செய்த செய்ய முயன்றதை அறிந்த அவர் உடனடியாக இது குறித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஏமாற்ற முயன்ற பதினோரு பேரையும் போலீசார் கைது செய்தார்கள். இந்த சம்பவம் தவிர ஹிஸ்புல்லாவுக்கும் இந்த மோசடிக்கும் மோசடி விவகாரத்துக்கும் வேறு எந்த தொடர்புகளும் இல்லை என்றும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. கானா போலீஸ் தெரிவிக்கின்றபடி அவரிடமிருந்து இந்த அறுபது கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் பில்லியன் ரூபாய் பெறுமதியான இலங்கை ரூபாவான அந்த முதலீட்டை அவர்கள் பெற்றுக்கொண்டு இவரை ஏமாற்றியிருப்பதாக சொல்லி சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லாவிடமிருந்து இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை அவர்கள் பெற்று மோசடி செய்திருப்பதாக கானா ஊடகங்கள் சொல்கின்றன. எனவே அதற்கு பிறகு அவர்களின் தொடர்பை இவரோடு ஏற்படுத்தவில்லை. எனவே அதன் காரணமாக இந்த விவகாரம் தொடர்பாக அவருக்கு தகவல் கம்மியை அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்கிற போது அவரிடமிருந்து அந்த தகவலை மேற்கோள் காட்டிதான் கானா ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் ஹிஸ்புல்லா எம்பி தரப்பிடமிருந்து இவ்வாறு எந்த விதமான ஏமாற்றமும் நான் அடையவில்லை என்பதாக அவருடைய ஊடகப் பிரிவு மறுப்பறிப்பு வெளி மறுப்பறிக்கை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகைகளிடம் எடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.